கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் இரண்டாம் தேதி தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதனையடுத்து பள்ளி மாணவர்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு சென்றனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காலை பள்ளி திறந்தவுடன் மாணவர்கள் புதிய சீருடைகள் அணிந்து பள்ளிக்கு வந்தனர். அப்போது ஆசிரியர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் பள்ளி மாணவிகளுக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு புத்தக பை மற்றும் சீருடைகளை வழங்கினர்.
வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்களை வருக வருகவென முதலில் அம்மா அவர்களையும் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவி அன்பு சகோதரி கவிதா பாண்டியன் அவர்களை
போட்டோ.
எயித்து வாங்கம்மா, நைன்த்து வாமா.
ஓகே, அப்படியா?
ஹோம் சயின்ஸுங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. அந்த ப அந்த படிப்பை படித்தோம்னா நம்ம வந்து தொழில் சம்மந்தமாக அதில் இப்போ நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கு தானே படிக்கிறோம். நம்மளோட எய்ம் எது எதை எதை நோக்கி போகுது? நம்மளோட எய்ம் எதை நோக்கி போகுது? சம்பாதிக்கணும், படிக்கணும், கடைசியில் என்ன பண்ணுறோம்? சம்பாதிக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
நாங்கள் வந்து இந்த வாழ்த்தை சொல்கிறோம். அதை வந்து உண்மையாக்கிடுங்க. ஓகேம்மா? நிச்சயமாக செஞ்சிடுங்க. நம்மளது காலத்தால் அழியா அழியாதது கல்வி ஒன்று மட்டுமே. அதை ம முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு நம்ம.
காலையில எந்திரிச்சா மாணவர்கள் வந்து எப்படி பள்ளிக்கு போவாங்க கிளம்பி அப்படின்னு இலவச விலையில்லா பேருந்து அட்டை அதில் ஆரம்பிக்கிறாங்க. மிதி வண்டி கொடுக்குறாங்க. நீ ஸ்கூலுக்கு வந்துடுற. ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் நீ உனக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அஞ்சாவது வரைக்கும் காலை உணவு, மற்ற மாணவர்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க, மதிய உணவு.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு? ஆ, நீங்க ரெண்டு பேரும் தானே சொல்றீங்கப்பா, யாரும் சொல்லலையா? சந்தோஷமா இருக்கா? இப்போ நான் இன்னைக்கு நாள் சந்தோஷமான நாள், சரியா? ஏ, எதனால சந்தோஷப்பட்டீங்க? ஆ? புதுசா இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. ஜூன் ரெண்டு, ஒரு மாத லீவுக்கு பிறகு பள்ளிக்கூடம் மீண்டும் திறந்திருக்காங்க. இப்போ லீவு நாளில்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.